சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகள், உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை கலாத்தியர் ஒன்று பத்தாம் வசனம். இப்பொழுது நான் மனுஷரையா தேவனையா யாரை நாடி போதிக்கிறேன்? மனுஷரையா பிரியப்படுத்த பார்க்கிறேன்? நான் இன்னும் மனுஷரை பிரியப்படுத்துகிறவனாய் இருந்தால் நான் கிறிஸ்துவின் ஊழியக்காரன் அல்லவே. ஆமென். பவுல் அழகா வந்து இந்த வசனத்தை வந்துட்டு கலாத்தியருக்கு எழுதி கொடுக்கிறார். ஆமென். பரிசுத்த ஆவியானவர் மூலமாக. பவுல் மட்டும் கிடையாது, நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூட மனுஷரை பிரியப்படுத்தும்படியாக அவர் என்ன செய்யலை அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, இந்த பூமியின் வாழ்ந்த பூமியில வாழ்ந்த நாட்கள்ல போதிக்கவே இல்லை. ஆனா மனுஷரை நேசிக்காம இருந்தாரா அப்படின்னு பார்த்தா இல்லவே இல்லை. அவர் நம்மளை அவரை விட நம்மளை அதிகமா நேசிச்சதுனால தான் இந்த பூமிக்கு அவர் என்ன செய்தார், மனுஷர் சாயலாக மாறி அடிமையின் ரூபம் எடுத்து இந்த பூமிக்கு நம்ம மத்தியில வந்து வாழ்ந்து அதோட முடிக்கல, நம்மளை நம்ம நம்ம மேல அவர் வைத்த அந்த நேசத்தின் உச்சக்கட்ட வெளிப்பாடாக நமக்காக அவர் சிலுவையில் என்ன செய்தார், நாம் மரிக்க வேண்டிய இடத்துல அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாவது நாள் உயிரோடு எழுந்தார். ஆமென். இன்றும் நம்மோடு நமக்காக ஜீவித்து கொண்டிருக்கிறார். இவ்வளோ அன்பு நேசத்தை நம்ம மேல ஆண்டவர் வெளிக்காண்பித்திருந்தாலும் கூட, நீங்க இந்த மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் இந்த நான்கு சுவிசேஷ புத்தகங்களையும் எடுத்து பார்த்தீங்கன்னா, கர்த்தர் மனுஷரை பிரியப்படுத்தும்படி இயேசுவானவர் போதித்திருக்கவே என்ன செய்ய மாட்டார், மாட்டவே மாட்டார். அவர் போதித்த காரியங்கள் எல்லாமே நீங்க பார்த்தீங்கன்னா, நாம் மனம் திரும்புவதற்கு ஏதுவாக, நம்மை சீர்திருத்தம் பண்ணுவதற்கு ஏதுவாகவே தான் இருந்திருக்கும். நீங்க எடுத்து நீங்க இந்த நாலு சுவிசேஷ புத்தகங்களை எடுத்து படிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அதுல வந்து உலக பிரகாரமான நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் குறித்து தேவன் என்ன செய்திருக்க மாட்டார், எழுதியே இருக்க மாட்டார், சொல்லியே இருக்க மாட்டார், போதிச்சே இருந்திருக்க மாட்டார். ஆமென். அப்ப அதெல்லாம் முக்கியம் இல்லையா? அதெல்லாம் முக்கியம்தான். அதுக்கு தான் ஆண்டவர் ஒரே வார்த்தையில சொல்லி முடிச்சிட்டார். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் சொல்லிட்டாரு. அதை பத்தி ஆண்டவர் கன்சிடரே பண்ணல. முதல்ல நீ என்னைய தேடினாலே போதும், இதெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லி முடிச்சிட்டார். அதனால கர்த்தர் என்ன செய்யலை அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, நம்மை பிரியப்படுத்தும்படி அவர் என்ன செய்யவில்லை, போதிக்கவில்லை. அப்ப நம்ம எப்படி இருக்கிறோம்? இப்ப நாம் தேவனை பிரியப்படுத்துகிறோமா இல்ல மனுஷரை பிரியப்படுத்துகிறோமா? அவரை போலவே நாம் மனிதர்களை நேசிக்க வேண்டும். ஆனா மனிதர்களை பிரியப்படுத்தும்படி தேவனை துக்கப்படுத்தி விடக்கூடாது. ஆமென். அதுல நாம் கவனமாய் இருக்க வேண்டும். அடுத்ததாக நமக்கு ஒரு காரியம், சத்தியத்தை சத்தியமா ஒருத்தவங்க சொல்லி தரும்போது நம்முடைய இருதயம் அந்த சத்தியத்தை நேசிக்கணும். இயேசுவை எப்படி நேசிக்கிறோம்னு சொல்றோமோ, அவர் கற்றுத்தருகிற சத்தியங்களை நேசிக்கிற ஒரு இருதயமாக நம்முடைய இருதயம் இருக்க வேண்டும். இல்ல நமக்கு காதுக்கு இனிமையா பேசுற பிரசங்கங்களை தான் கேட்க முடியுது, ஆஹ் கொஞ்சம் கடினமான வார்த்தைகளை தேவனத்திலிருந்து கேட்க முடியல அப்படின்னு நம்ம இருந்தோம்னா, நாம் நம்மை செக் பண்ணி கொள்ள வேண்டும். நாம் நம்மை சோதித்து கொள்ள வேண்டும். நாம் சரியான ட்ராக்ல தான் இருக்கிறோமா அப்படிங்கிறத நாம் சோதித்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியமாக இருக்கிறது. இந்த காரியம் மூலமாக ஆவியானவர் என்னோடு பேசின காரியங்களை தான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறேன். அதனால மனிதரை நாம் நேசிக்க வேண்டும், ஆனால் பிரியப்படுத்திவிட தேவனை துக்கப்படுத்திவிடக் கூடாது. ஆமென். மனுஷரை பிரியப்படுத்துறதுக்காக தேவனை துக்கப்படுத்திடாதீங்க. ஆனா மனிதர்களை நீங்க நேசிங்க. ஏன்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மை நேசித்து தான் நமக்காக ஜீவனையே கொடுத்தார். ஆனாலும் அவர் சத்தியத்தில் நிலை நின்றவராய் இருந்தார். அதே போலதான் நாமும் கூட மனிதர்களை நேசிக்க வேண்டும், ஆனால் அவர்களை பிரியப்படுத்துவதற்காக நாம் தேவனை துக்கப்படுத்திவிட கூடாது. அடுத்ததாக நம்முடைய இருதயம் சத்தியத்தை நேசிக்க வேண்டும். நம்முடைய இருதயம் வாஞ்சிக்கிற உலக பிரகாரமான நன்மைகளை குறித்து பேசுகிற வார்த்தைகளையே நாம் வாஞ்சித்து கொண்டே இருந்தோமானால் நாம் என்ன செய்ய முடியாது? பரலோகத்திற்கு போக முடியாது. அதனால் ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு கொடுக்கிற ஒரு வார்த்தை, நம்மளை பிரியப்படுத்துகிற வார்த்தைகளே வரணும் அப்படின்னு சொல்லி நீங்க எதிர்பார்க்க கூடாது. கர்த்தர் நம்மை கண்டிக்கிற வார்த்தைகளை அனுப்புவார், எச்சரிக்கிற வார்த்தைகளை அனுப்புவார், சீர்திருத்தம் பண்ணுகிற வார்த்தைகளை அனுப்புவார், கற்றுக் கொடுப்பார், ஆலோசனை கொடுப்பார். இதையெல்லாம் நாம் ஏற்றுக்கொண்டு கர்த்தரோடு நடக்க பழக வேண்டும். இதைத்தான் கர்த்தர் இன்றைக்கு நமக்கு ஆலோசனையாக சொல்லுகிறார். ஆமென். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடி ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படியே தகப்பனே, நாங்கள் ஒவ்வொருவரும் சத்தியத்தையும் நேசிக்கிற பிள்ளைகளாய் இருக்க தேவன் எங்களுக்கு கிருபை தருவீராக. எங்கள் இருதயத்திற்கு ஏற்ற வார்த்தைகளை மாத்திரம் நாங்கள் வாஞ்சித்து எங்கள் இருதயத்துக்கு ஆண்டவரே இயேசப்பா ஒவ்வாத வார்த்தைகளை நாங்கள் தள்ளி போடாமல் இருக்க தேவன் எங்களுக்கு கிருபை கொடுங்கப்பா. அதே நேரத்துல மனுஷரை பிரியப்படுத்த உம்மை துக்கப்படுத்தி விடாமல் இருக்கவும் தேவன் எங்களுக்கு கிருபையை கொடுப்பீராக. இயேசுவின் நாமத்தில் செபித்து ஒப்பு கொடுக்கிறோம், செபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென்.